வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற வலையொலியில் மீண்டும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழன் என்கின்ற பொழுது நம்மை எறியாமல் ஒரு திமிர் வருவது அனைவருக்குமே புரியும். உடனடியாக நீங்கள் நினைத்து விடக்கூடாது இவன் மொழிவெறியை கொண்டு வருகிறான் என்பதல்ல. இந்த உலகத்தில் முதன் முதலாக தோன்றியவன் தமிழன்தான் என்பது ஆணித்தரமான பதிவு. இதற்கு யாராலும் மறுப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு பின்பு தோன்றிய மொழிகளும் அதற்கு பின்பு வந்தவர்களும் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு களங்கள் உருவாகிவிட்டது என்பது நாம் வரலாற்றுக்குள் செல்கின்ற பொழுது நம்மால் உணர முடிகின்றது. தமிழில் மிக சிறந்த அரசர்கள் இருந்திருக்கிறார்கள், மிக சிறந்த பேரரசர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த தமிழ் மக்களை நன்னெறியோடு வழிநடத்தி கொண்டு சென்ற பெரிய அரசர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களை குறித்த பதிவுகள் இருந்திருக்கிறதா என்றால் இல்லை என்கின்றதுதான் வருத்தமான பதிவு. தொல்காப்பியத்திற்கு முன்பு இருந்த அகத்தியம் போன்ற நூல்கள் எல்லாம் கடற்கோளோடு அவைகள் அழிந்து போய்விட்டது என்று நாம் கடற்கோளை கைகாட்டி விட்டு அமைதியாகி விடுகிறோம். ஆனால் தமிழர்களிடம் ஒரு பெரிய தவறு இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. மெசபட்டோனியாவிலிருந்து போர் படையெடுத்து போர் தொடுக்கிறான் அலெக்சாண்டர். அவன் ஒவ்வொரு நாடுகளாக கைப்பற்றி கொண்டே வருகின்றான். இந்த செய்திகள் எப்படி வரலாறாக பதிவானது என்கின்ற விடயத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது, அவன் போர் எடுக்க ஆரம்பித்த பொழுதே அலெக்சாண்டர் தான் போர் எடுக்கக்கூடிய நிகழ்வுகளை எழுதுவதற்காக வரலாற்று ஆசிரியர்களை தன்னுடனே அழைத்து கொண்டு வந்திருக்கின்றான். அதுவும் 1000த்திற்கு மேற்பட்ட வரலாற்று ஆசிரியர்களை அவன் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றான். அதில் போரில் இறந்த பலர் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த தகவல்கள் ஒவ்வொரு கட்டங்களிலும் என்னென்ன நடைபெற்றது என்பது பதிவாக வேண்டும் என்கின்ற விடயத்தில் அலெக்சாண்டர் மிக தெளிவாகவே இருந்தார். அவனுடைய அந்த தெளிவின் காரணமாக தான் போரஸ் என்கின்ற மன்னனுடைய வீரம் நமக்கு தெரியக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. நீங்கள் அலெக்சாண்டருடைய அந்த போர் விடயங்களை குறித்து அனைத்து தகவல்களையுமே அந்த வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்புகளாக எழுதி வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நம்மால் புரிய முடிகின்றது. இந்த போரஸ் மன்னனோடு நடந்த அந்த போர் விடயங்களை குறித்தும் அலெக்சாண்டர் தன்னுடைய வரலாற்று ஆசிரியர் மூலம் எழுதி வைத்திருந்த ஆவணத்தில் இருந்துதான் போரஸ் என்கின்ற மன்னன் அலெக்சாண்டரை எதிர்த்து போரிட்டான் என்றும், கடைசி வரை அவன் போரில் நின்று போராடிய அந்த விடயம் அலெக்சாண்டருக்கு பிடித்து போக அலெக்சாண்டர் அந்த மன்னனிடமே நாட்டை ஒப்படைத்து விட்டு சென்றான் என்கின்ற செய்தியும் நம்மால் அறிய முடிகின்றது. இதில் போரஸ் மன்னனுடைய வீரத்தை குறித்து அலெக்சாண்டரால் உருவாக்கப்பட்ட அந்த வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கக்கூடிய தகவல்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் நமக்கு தெளிவாகவே தெரியும்.
அந்த போரஸ் மன்னனுடைய நாட்டிற்குள் நுழைய வேண்டும் என்றால், அதில் இந்தியாவிற்குள் நுழைய வேண்டும் என்றால் இரு நதிகளை கடந்துதான் வர வேண்டும். எனவே அலெக்சாண்டர் ஈரான் நாட்டில் போர் தொடுத்து அங்கு இருந்த சில படை வீரர்களை அவன் தன்வசம் கையில் எடுத்து கொண்டு வருகிறான். அவர்கள் கொரில்லா தாக்குதலிலும் குதிரையில் பயணித்து தாக்குதலிலும் வல்லவர்களாக இருந்தார்கள். அவர்களை அழைத்து கொண்டு வருகின்றார். முதல் நாள் போரஸ் மன்னனோடு போர் ஆரம்பிக்கின்றது. அந்த போர் ஆரம்பிக்கின்ற பொழுது மழை பெய்து கொண்டிருந்த காரணத்தினால் ரத தேர் மூலம் சென்று போர் நடத்தக்கூடிய விடயத்தில் போரஸ் மன்னனால் இயலாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. காரணம், மழையின் அந்த சதுப்பு நிலங்கள், அதாவது மழையினால் அந்த நிலங்களில் அந்த ரதத்துடைய சக்கரங்கள் சுழலாத ஒரு சூழல் ஏற்பட்ட காரணத்தினால் அவனால் அந்த போரை தெளிவாக நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. இதனால் அலெக்சாண்டரால் அந்த கொண்டு வரப்பட்ட ஈரான் நாட்டை சார்ந்த அந்த குதிரைப்படை நடத்திய தாக்குதலில் போரஸ் மன்னனுடைய மகன் மரணத்தை தழுவி விடுகிறார். அதன் பின்பு போரஸ் மன்னன் வைத்திருந்த யானை படைதான் மத்திய கிழக்காசியாவில் அந்த மத்திய ஆப்பிரிக்கா கண்டத்தை சார்ந்தவர்களை வியக்க வைத்தது. எனவே அலெக்சாண்டர் வியந்து பார்க்கின்றான், இப்படி ஒரு படையை இந்த மன்னன் வைத்துக் கொண்டு இருக்கிறானே என்று. ஆனால் அப்பொழுது கொரில்லா தாக்குதலை கையில் எடுத்த காரணத்தினால் யானை படையும் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு கட்டத்தை எட்டி விடுகிறது. ஆனாலும் போரஸ் மன்னன் பின்வாங்கவில்லை. கடைசி வரை களத்தில் நின்று அவன் போராடுகின்றான். இந்த போராட்ட குணம் அலெக்சாண்டருக்கு வியப்பை தர போரஸ் மன்னனுக்கு அந்த நாட்டை கொடுத்து விட்டு சென்றான் என்பதை வரலாறாகவே அவன் தன்னுடன் அழைத்து வந்த வரலாற்று ஆசிரியர் மூலம் எழுதி வைத்து விட்டான். இப்படித்தான் ஒவ்வொரு பிற மொழியை சார்ந்தவர்கள் தங்களுடைய வரலாறுகளை பதிவு செய்து வைத்துக் கொண்டே வந்தார்கள். ஆனால் தமிழ் மன்னர்களும் தமிழர்களை சார்ந்தவர்களும் பதிவுகளை பதிவு செய்வதற்கு அவர்கள் தவறிவிட்டார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. சிலப்பதிகாரத்தை பார்க்கின்ற பொழுது சேரன் செங்குட்டுவனை மையப்படுத்தி சில தகவல்கள் இருக்கும். அதுபோலத்தான் தொல்காப்பியத்தை பார்க்கின்ற பொழுது அதிலும் அதற்கு முன்பு இருந்தவர்களை மையப்படுத்தி சில தகவல்கள் இருக்கும். ஆனால் ஒரு பரிபூர்ணமான தகவல்களை நம்மால் கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால் தமிழனுடைய முழுமையான வரலாறு நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய சூழலில் திருவள்ளுவர் என்கின்ற பகுதிகள், சென்னையை தாண்டி சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் என்கின்ற அந்த பகுதியில் குடியம் என்கின்ற இடத்தில் அவர்கள் ஒரு காட்டுப்பகுதி, குடியம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காட்டுப்பகுதியில் ஆய்வுகளை செய்கின்றார்கள். ஆய்வுகளை செய்கின்ற பொழுது 12 மனிதர்கள் வாழ்ந்த குகைகளை கண்டுபிடிக்கின்றார்கள். இந்த 12 குகைகளில் சுமார் 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வாழ்ந்ததற்கான குகைகள் என்று அறிவிக்கின்றார்கள். அந்த குகைகளில் ஆதி தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்பதைத்தான் ஆங்கிலேயர்கள் குறிப்புகளாக பதிவிட்டார்கள். அந்த குகைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. இன்று அதில் சுமார் 7-8 குகைகள் ஒட்டுமொத்தமாக புதர் போன்றவைகளால் மூடப்பட்டு விட்டன. ஒரே ஒரு குகை மட்டும்தான் மக்கள் சென்று வரக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறது என்ற ஒரு செய்தி நம்மால் உணர முடிகின்றது. இது தமிழர்களுடைய ஒரு ஆவணம் என்பதை நாம் இதுவரை உணராத ஒன்றாகவே இருக்கிறது. அதுபோல அத்திரம்பாக்கம் என்கின்ற பகுதியிலே சில குகைகளை கண்டுபிடிக்கின்றார்கள். அந்த குகைகளில் கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அங்கு கிடைக்கப்பட்ட அந்த கற்கால மனிதர்கள் உபயோகப்படுத்தப்பட்ட பொருட்கள் அனைத்துமே அதன் பின்பு வந்த வேடர்கள், நாகர்கள், இயக்கர்கள் பயன்படுத்தியதாக இருக்கக்கூடிய பொருள்களின் சாயலை ஒத்ததாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது கற்கால மனிதர்களுடைய தோன்றலாக வந்தவர்கள்தான் தமிழர்களாக இருக்க முடியும் என்கின்ற ஒரு பதிவையும் அங்கு உறுதிப்படுத்தப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் திருநெல்வேலியை மையப்படுத்திய ஒரு பகுதியில் கூட இதுபோன்று சில இடங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இவைகள் ஆவணப்படுத்தப்படுகிறதா, இவைகள் எடுத்து வைக்கப்படுகிறதா என்கின்ற விடயத்திற்குள் செல்கின்ற பொழுது இல்லை என்கின்ற கேள்விகள் முன்வந்து நிற்கக்கூடிய காரணத்தினால்தான் தமிழர்களுடைய பெரும்பாலான வரலாறு சார்ந்த பதிவுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. நண்பர் ஒருவர் எழுதிய ஒரு நூலை புரட்டி கொண்டிருந்தேன். அந்த நூலிலே திடீரென்று எனக்கு ஒரு தகவல் கண்ணில் பட்டது. சீனாவின் அந்த நெடுஞ்சுவர், அந்த நெடுஞ்சுவர் எப்படி கட்டப்பட்டது என்கின்ற விடயத்தை குறித்து அந்த நண்பர் மிக தெளிவாகவே எழுதியிருந்தார். அந்த நெடுஞ்சுவர் கட்டுவதற்கு பல மன்னர்கள் முயற்சித்தார்கள் என்றும், ஒவ்வொரு மன்னர்களும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை, ஒரு 5 கிலோமீட்டர் வரை ஒரு மன்னர் முடித்தார், ஒரு 5 கிலோமீட்டர் வரை இன்னொரு மன்னர் முடித்தார் என்கின்ற செய்திகள் எல்லாம் அதில் தொடர்ச்சியாகவே சொல்லப்படுகின்றது. ஆனால் கடைசியாக அதிலே சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால், ஒவ்வொரு மன்னர்களுடைய அந்த முயற்சியில் கட்டப்படுகின்ற அந்த சுவர்கள், 5 கிலோமீட்டர் கட்டப்பட்ட அந்த சுவர்களில் தமிழர்களுடைய ஒரு முயற்சியும் இருந்தது, தமிழர்கள் அதில் முதன்மையான ஒரு களத்தில் இருந்தார்கள் என்கின்ற ஒரு பதிவும் அதிலே வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி என்றால் சீனாவின் நெடுஞ்சுவரை கட்டுவதற்கு தமிழர்களுடைய அறிவு அங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. வரலாற்றில் தமிழர்கள் சார்ந்த பல விடயங்கள் மறைக்கப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் நாம் தமிழர் என்கின்ற விடயத்தையே ஓங்கி சொல்வதற்கு நாம் அஞ்சிக் கொண்டிருக்கின்றோம். யார் யாருக்கோ நாம் அடிமைகளாக இருந்து கொண்டு அவர்கள் வாழட்டும் என்று நாம் கைதட்டி கொண்டு ரசித்துக் கொண்டு இருக்கிறோம். உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த தேடல். தமிழ் தமிழ் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி இன்னும் பல தேடல்களை ஆதாரங்களோடு வைக்க இருக்கின்றேன். தொடர்ச்சியாக எங்கள் காணொலிகளை பாருங்கள். நீங்கள் அறியாத பல தகவல்கள், தமிழர்கள்தான் இந்த மண்ணின் ஆதிக்குடி என்பதை பறைசாற்றுவதற்கான ஆவணங்கள் உங்கள் முன்னால் தொடர்ச்சியாகவே எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கும். தொடருங்கள் எங்களை. உங்களுக்கான தகவல்களோடு உங்களை தினமும் சந்திக்கின்றோம். நன்றியுடன் இன்பா.